வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 104வது பகுதியாக கற்றுக்கொள் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். வள்ளுவ பெருந்தகை சாந்துணையும் கல்லாதவாறு என்று இறக்கும் வரை எதையாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இரு என்று வலியுறுத்துவார். அதையே காஞ்சிமாமுனிவர் அவருடைய வார்த்தைகளில் விளக்குகிறார், பார்ப்போம். எத்தனையோ வாழ்க்கை பிரச்சனை எங்களுக்கு, ஆபீஸ் காரியம், வீட்டு காரியம் என்று அலைகிறோம், அவதிப்படுகிறோம். அது தெரியாமல் எங்கேயோ மடத்தில் உட்கார்ந்து கொண்டு அதை கற்றுக்கோ இதை கற்றுக்கோ என்று நீங்கள் உபதேசம் பண்ணினால் எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். மனசு இருந்தால் எதையும் செய்து விடலாம். இத்தனை வாழ்க்கை பிரச்சனை இருந்தாலும் எத்தனை பொழுது அரட்டை, நியூஸ் பேப்பர், சினிமா, சீட்டுக்கட்டு, அப்போது செல்வரவில்லை, இத்தியாதியிலேயே போகிறது. இப்படி வீணாக போகிற காலத்தில் பாதி பொதுநலப் பணிகளுக்கென்றும் பாதி ஏதாவது வித்யாபியாசத்துக்கு என்றும் வைத்து கொண்டால் போதும். சமூக பணிகளும் நடந்துவிடும், நம்முடைய வித்தியைகளும் பிரகாசம் பெற்றுவிடும், நாமும் பிரகாசம் பெற்று விடுவோம். வேலை வெட்டி குடும்பத் தொல்லை என்று மன்றாடுபவர்களுக்கு டைவர்ஷன் வேண்டாமா என்று கேட்கலாம். ஆசையோடு மனசு ஈடுபட்டு ஏதாவது ஒரு வித்தியை அபியசிக்க ஆரம்பித்தீர்களானால் உங்களுக்கே தெரியும், அந்த அபியாசத்தை விட பெரிய டைவர்ஷன் எதுவும் இல்லை என்று. களைத்து போன மனசுக்கு வேண்டிய உற்சாகத்தை இவையே, அதாவது இந்த வித்தைகளே ஊட்டிவிடும். அப்படியும் ஒரேடியாக நீங்கள் டைவர்ஷன் என்பதை விட்டுவிடும்படி நான் சொல்லவில்லை, அதுவும் கொஞ்சம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்களே ஆலோசித்து பார்த்து இப்படி பொழுது வேஸ்ட் பண்ணுகிறோமே என்று நினைக்கக்கூடியவைகளை விட்டுவிட்டு இப்படி நிறைய அகப்படும் அந்த பொழுதை இப்படி ஒரு பர்சூட்டில் தேட்டத்தில் செலவிட்டால் போதும், ஏதாவது ஒரு சுதேச வித்தியையில் ஈடுபட்டு தேர்ச்சி பெற்று விடலாம். நம் முன்னோர்கள் போன வழி அதுதான். மனுஷ பிறவி கிடைத்ததும் அதன் அறிவாலை பெறக்கூடியவற்றை பெற்று அதன் மூலம் மனுஷத்துவத்துக்கு மேலே போக முயற்சி பண்ணாமல் நாம் செத்து போனோமானால் அது ஆடு மாடு ஜென்மாவுக்கு சமானம்தான். ஒரு ஆடு ஆடாகவோ மாடு மாடாகவோ இருந்து மடிவதில் அவற்றுக்கு குறைவில்லை. பிரகிருதியில் ஈஸ்வரன் அவற்றுக்கு ஏற்படுத்திய தர்மப்படி இருந்ததாகவே ஆகும். ஆனால் மனித பிறவி எடுத்தவர்கள் இதற்கு அவன் அனுகிரகித்துள்ள உபரி அறிவின் தர்மப்படி அதை ஒரு வித்தியாய சோபித்துக் கொள்ள செய்யாமல் விட்டுவிட்டால் அது ரொம்பவும் துர்பாக்கியம். அறிவுக்கு மேலே உள்ள ஆண்டவனுக்காக, ஆத்மாவுக்காகத்தான் அறிவை விட வேண்டுமே ஒழிய நாம் கற்பதில் குறை வைக்கக்கூடாது. இதெல்லாம் எதற்கு என்று சகல சாஸ்திரங்களையும் வித்தியைகளையும் நாம் ஆண்டவனை ஆத்மாவை அனுபவிக்கும் நேரத்தில் விடலாமே தவிர நம் நிலையில் அப்படி கேட்டு விட்டு விடுவது தகாது. இது ஒன்றுக்கும் உதவாத சோம்பேறியின் வாய் வேதாந்தம் தான். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.